மாடுகள் தொடர்ந்து போட்டு கொண்டு வாரேன். நான் இந்த வேலியெல்லாம் நிறைய உற்பத்தி செய்திருக்கிறேன். மாடு விரும்பி இலை, தண்டுகள், பட்டைகள் எல்லாம் விரும்பி சாப்பிடுதுகள். இதில் நிறைய பால் உற்பத்தி மே மேற்கொள்கிறேன். நான் இது ஒரு ஐயா எனக்கு இந்த கால்நடை ஐயாவால் அறிமுகப்படுத்தி தந்தார். நான் இது ரெண்டாயிரத்தி மூன்றில் அப்படி கொண்டு உற்பத்தி செய்தேன். நான் ஒரு கந்தபுரம் அந்த ஏரியாவில் இருந்து ஒரு காட்டு இதில் இருந்து அவர் எனக்கு சொல்லி கொண்டு உற்பத்தி செய்தேன். நான் நிறைய வேலிகள் நிறைய நான் இதை உற்பத்தி செய்து வச்சிருக்கிறேன். இப்படி எல்லாரும் இதை உற்பத்தி செய்யலாம், கால்நடைகளுக்கு போடலாம் என்று எதிர்பார்க்குறோம்.